APPATHA SAMAYAL வாசருக்கு வணக்கம்ப்பா. இன்னைக்கு காது சம்பந்தப்பட்ட ஒரு வைத்தியத்தை உங்களுக்கு சொல்ல போறேன். இப்போ சில பேருக்கு சும்மா இந்த வெயில் காலத்தாலும் சரி, மற்ற எந்த கம எந்த காலத்துலாம் சரி, காதுக்குள்ள சின்னதாக ஒரு க புண்ணு மாதிரி வந்துக்கும். அது பேர் வெளிச்சின்னு சொல்லுவோம். எங்கள் காலத்தில் வெளிச்சின்னு சொல்லுவோம். குட்டியாக கட்டி மாதிரி உள்ள வந்துக்கும். அது பழுத்துக்கிட்டு உடையிற வரைக்கும் காதுக்குள்ள விண்ணு விண்ணுங்கும். அதுக்கு பேர் காதுல வர்ற வெளிச்சின்னு சொல்லுவோம். அதுக்கு என்ன செய்வோம், நாங்கள் ஆஸ்பத்திரிக்கெலாம் போக மாட்டோம்ப்பா. எளிய வைத்தியம். இப்போவுமே உங்களுக்கு அந்த மாதிரி வந்துச்சுனாலும் நான் சொல்கிற வைத்தியத்தை பயன்படுத்திங்கன்னா அது தன்னால் அந்த கட்டி கட கரைஞ்சு போயிடும். இல்லைன்னா பழுத்து உடஞ்சி வெளியே வந்துடும். அதுக்கு ரெண்டு மூணு வைத்தியம் சொல்கிறேன் பாருங்க. பார்த்தீங்களா, இந்த சின்ன வெங்காயத்தை இதை என்ன செய்யணும், தோலுக்குள்ள உரிக்க வேணாம். இந்த கொண்டையை மட்டும் எடுத்துட்டு ஒரு மூணு நாலு வெங்காயத்தை என்ன செய்யணும், நம்ம சேலையிலேயோ ஒரு துணியிலேயோ வச்சு என்ன செய்யணும்ப்பா, இதை நச்சு நச்சு நச்சுன்னு தட்டணும். இதை தட்டி காமிக்கிறேன் பாருங்க. இப்படி ஒரு துணியில் இந்த வெங்காயத்தை அதில் உள்ள போட்டுக்கோங்கப்பா. போட்டுக்கிட்டு இதை நல்லா சத்த நல்லா முடிஞ்சுக்கோங்க. முடிஞ்சிட்டு இந்த மாதிரி கல் உலக்கையை வச்சு லைட்டாக நல்லா தட்டுங்க. நச்சு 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 நச்சுன்னு தட்டுங்க. தட்டின பிறகு அவங்க காதில் இந்த இந்த வெங்காய சாறு பார்த்தீங்களா, குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ இந்த கட் காதுக்குள்ளே வெளிச்சி இல்லைன்னா கட்டிங்கிற மாதிரி வந்துச்சுன்னா இந்த சாறை இப்படி புழிஞ்சு இப்படி விடணும். இந்த வெங்காயச்சாறை நான் புழிஞ்சு காமிச்சிக்க பார்த்தீங்களா, இந்த வெங்காயச்சாறை சம்மந்தப்பட்ட ஆட்க அந்த குழந்தையோ பெரியவங்களோ மடியில் படுக்க வச்சுட்டு இந்த காதுக்குள்ளே சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா இந்த வெங்காயச்சாறை அப்படியே சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா உள்ளே விட்டு என்ன செய்யணும், காதை பிடிச்சி இப்படி ஆட்டி விட்டு ஒரு பஞ்சை எடுத்து நல்லா அப்படியே நல்லா அடைச்சி விட்டுறணும். ஏன்னா அந்த சாறு வெளியே வந்துடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுமையாக இருக்கணும். கரெக்டாக அந்த சாறு வந்து உள்ளே போய் அந்த கட்டியை டச் பண்ண உடனேயும் அப்படியே பழுத்து அது உடஞ்சி போகும். இல்லையா அந்த கட்டியானது உள்ளுக்கையே அப்படியே சுருங்கி காண காணா போய் காஞ்சி போயிடும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு வைத்தியம். இன்னொன்று என்ன கேட்டோம்னா, இந்த வெள்ளை புழுப்பல் இருக்குங்களா, இதை என்ன செய்யணும், ஒரு தட்டு தட்டினோம்னா உறிஞ்சிரும். இதை உறிஞ்ச உடனே என்ன பண்ணணும்ப்பா, இந்த பாருங்க, இதை உரிச்சிட்டு இதை லேசாக ஒரு தட்டு தட்டிடணும். அப்படி ஒரு தட்டு தட்டி விட்டு இந்த இந்த வெள்ளைப்பூடை கொஞ்சம் பெரிய பல்லாவே இருக்கணும்ப்பா, சின்னதை எடுத்தோம்னா காதுக்குள்ளே போயிடும். இதை என்ன செய்யணும், காதில் வச்சு இந்த பாருங்க நான் வச்சு காமிக்கிறேன். இந்த காதுக்குள்ளே இந்த ஓட்டையில இப்படி வச்சு விட்டுறணும். சரிங்களா, இப்படி வச்சு விட்டுறணும். இப்படி வச்சு விட்டோம்னா இந்த வெள்ளைப்புடல் உள்ள இருக்க காரம் வந்து காற்று வழியே உள்ளே போயிடும். உள்ளே போய் உள்ளுக்கு இருக்க கட்டியவோ புண்ணையோ கரைச்சி கொண்டாந்துரும். இது இந்த மாதிரி பிள்ளைகள் வைக்கிறதுக்கு ஒத்துக்கலை அப்படின்னா என்ன செய்யணும்ப்பா, ஒரு சின்னதாக பஞ்சு பஞ்சை எடுத்து அந்த பஞ்சு மேலே இந்த வெள்ளைப்பூடை சுற்றி காதில் வச்சு வச்சு விட்டுறணும். கொஞ்சம் லேசாக எரிச்சல் இருக்கும், ஆனால் ஒன்றும் செய்யாது. அந்த கட்டியானது கரைஞ்சு போயிடும். இது ரெண்டாவது வைத்தியம்.
மூணாவதா ஒரு வைத்தியம்ப்பா. இந்த பாருங்க, கொஞ்சம் போல நல்லெண்ணெய் எடுத்துக்கணும்ப்பா. இந்த கரண்டியில் என்ன செய்யணும், ஒரு நல்லெண்ணெயை கொஞ்சம் போல ஊற்றி காய வைக்கணும். இந்த இந்த அளவு ஜாஸ்தி, இது போதும். இது என்ன செய்யணும், இதில் அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணணும்ப்பா. இப்போ ஹீட் ஆன உடனேயும் இதில் வந்து ஒரு அஞ்சாறு மிளகை போடணும். பாருங்க, ஒரு நாலு இல்லைன்னா அஞ்சு மிளகு காஞ்ச உடனே இதை போட்டோம்னா சட சடன்னு வெடிக்கும். அப்படியே இறக்கிடணும். இப்போ பாருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் ஒரு அஞ்சு மிளகு இப்படி போடணும். இதை பாருங்க, நல்லா பொரிஞ்சு வெடிச்சிருச்சு. இந்த வெடிக்கிறதுக்குள்ள அந்த மிளகு இது வெடிச்சு இந்த எண்ணெயானது சூடு ஆறுன பிறகு என்ன செய்யணும், எல்லாம் சூடாக இருக்கும்போது கையினால் தொட்டு பார்க்கணும். சூடோடு ஊற்றிடக்கூடாதுப்பா. கையில் தொட்டு பார்க்கும்போது எல்லாம் சூடாக இருக்கும்போது கையில் தொடமுன்னா கூட ஒரு க ஸ்பூனோட கரண்டி காம்பை எடுத்துக்கிட்டு தொட்டு அப்படியே அந்த காதில் விட்டணும்ப்பா. பிள்ளைகளை பிள்ளைகளோ பெரியவங்களோ காதில் அப்படியே சாய்ச்சிக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு சொட்டு விட்டுறணும். இந்த காதையை விட்டு இந்த ரெண்டு பக்கம் காதுலையுமே விட்டுறணும். விட்டுட்டோம்னா விட்டு பஞ்சை வச்சு காதலோட அந்த துவாரத்தை அடைச்சி வச்சிடணும். இப்போ அது எண்ணெய் வலியாது. இதை வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மடியிலே படுக்க வச்சுக்கணும். அப்போ அந்த எண்ணெயானது உள்ளே போய் அந்த கட்டியில டச் பண்ணி டக்குன்னு அந்த கட்டியானது கரைஞ்சிரும்ப்பா. அதுக்கு இது வந்து நல்லெண்ணெயில வைத்தியம். இந்த மாதிரி செஞ்சோம்னா காதுக்குள்ள வர்ற கட்டியோ இந்த வெளிச்சிங்கிற நான் சொல்ற புண்ணோ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள்ல உடனே சௌகரியமா போகும். இப்போ இந்த மாதிரி நான் காய்ச்சி காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களாப்பா. இந்த மாதிரி அதாவது கண்ணு காதுக்குள்ள இருக்க புண்ணுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன். அதாவது சில பிள்ளைகளுக்கு வந்து பெரியவங்களுக்காக சரி திடீர்னு காது விண்ணு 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 தெரிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஓரத்தை அமைக்கி பார்ப்பாங்க, ஆ அப்படிப்பாங்க. அப்ப வலி இருக்குன்னு அர்த்தம், காதுக்குள்ள புண்ணு இருக்குன்னு அர்த்தம். அந்த புண்ணு அது ஆறணும்னா இந்த மாதிரி எளிமையான வீட்டு வைத்தியம் மூணு இது இருக்கு சொல்லி வச்சுக்கேன். ஒன்று ரெண்டு மூணு வைத்தியம் சொல்லி கொடுத்துருக்கேன். இதை நீங்க பயன்படுத்தினா போதும், எதுனாச்சும் ஒன்றை பயன்படுத்தினா போதும், காதுக்குள்ள இருக்க புண்ணு கட்டாயம் சௌரியமா போயிருப்பா. எளிய வீட்டு வைத்தியம் சொல்லி கொடுத்துருக்கேன்ப்பா, தெரிஞ்சுக்கங்க. எடுத்தோடனே ஆஸ்பத்திரிக்கு போகாதீங்க. மற்றவங்களுக்கு இந்த விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிருங்க. மறக்காம அப்பத்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கப்பா. கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.